Episode 32. சஞ்சனாவுக்கு இப்போது 8 மாதங்கள் ஆகின்றன. ஆகையால் அவளுக்கு வளகாப்பு பண்ணலாம் என்று குடும்பத்தினர் எல்லோரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அம்மா, இந்த குழந்தை நம்மளோட குடும்பத்தில் இன்னொரு புது மெம்பராக வரப்போகுது. அதனால நம்ம ரொம்ப பெருசாக கிராண்டாக இந்த ஃபங்க்ஷனை கொண்டாடணும். இந்த கிராமத்தில் இருக்க எல்லா மக்களையும் நம்ம கூப்பிடணும். அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே சாப்பாடு, பலகாரம், ஸ்வீட் எல்லாமே கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப பெருசாக கொண்டாடணும், சரியா என்று அர்ஜுன் கூறினான். என்ன அர்ஜுன், நீ இவ்வளோ பெருசாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க? இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ்வளோ பெருசாலாம் நமக்கு வேண்டாம். இப்போ என்ன வளகாப்பு பண்ணணும், அவ்வளோதானே. இப்படியே நம்ம நேராக போகணுன்னு வையேன், ஒரு காடு வரும். காட்டுக்கு நடுவில் ஒரு சின்ன குடிசை இருக்குது. அங்கே பார்வதி பாட்டின்னு ஒருத்தவங்க வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அவங்க வீடு ரொம்ப சின்னது தான், குடிசை வீடு. ஆனால் அவங்க மனசு ரொம்ப பெருசு. அதுக்கப்புறம் அங்கே போய் நம்ம ஒரு கேக் வேணால் வாங்கிக்கலாம். அப்புறம் கேக்கை கட் பண்ணி மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிட்டு மூஞ்சி ஃபுல்லாக பூசிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்துட்டு பழைய சாதம் சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு வரலாம். என்ன சொல்கிறீங்க என்று சந்தோஷ் கேட்டான். இதை கேட்டு காண்டான சஞ்சனா அவனை அடித்து விட்டு, டேய், நான் இவ்வளோ கஷ்டப்படுறது என் பிள்ளைக்கு பழைய சாதம் போடவாடா? இருடா, உனக்கு ஒரு நாள் கல்யாணம் ஆகும்ல, உன் பொண்டாட்டி ப்ரெக்னென்ட் ஆவால, அப்போ அவளுக்கு நான் பழைய சோறு போடுறேன் என்று சஞ்சனா கூறவும் ஜனனியின் முகம் பேயறைந்தது போல் மாறியது. ஜனனியின் முகமாற்றத்தை பார்த்து எல்லோரும் சிரித்தார்கள். இதை சந்தோஷ் கவனித்தான். ஆனால் பார்த்தும் பார்க்காதது போல மறுபடியும் சஞ்சனாவை வம்பிழுக்க ஆரம்பித்தான். நீ சொன்ன மாதிரி நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து அவ ப்ரெக்னென்ட் ஆனான்னு வை, நான் உன்னை மட்டும் கூப்பிடவே மாட்டேன். நீ யாருன்னே எனக்கு தெரியாது. மறுபுறம் நீ இங்கே இருக்கனா அப்போ கீழே எப்படி உன்னோட சத்தம் கேட்குது என்று புரியாமல் சக்கரவர்த்தி கேட்டார். அதற்கு சிரித்து கொண்டே, நான் சிவனா இருந்தாலும் உனக்கு நான் யமன், அதனால் நான் எங்கே வேணாலும் இருப்பேன் என்று கூறி முறைத்தான். சந்தோஷ கூறியதை கேட்டு அதிர்ச்சியான சக்கரவர்த்திக்கு எதுவும் புரியவில்லை. அவர் மனதில் இருந்த பயம் அதிகரித்தது. இந்த பயத்தை இன்னும் அதிகமாக்க வேண்டாம் என்று யோசித்த சந்தோஷ் சிறிது நேரம் கண்ணை மூடி நின்றான். அப்போது அவன் முகம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பித்தது. அவன் எப்படி ஒரு பக்கம் சிவன், இன்னொரு பக்கம் பார்வதி இருப்பார்களோ அதே போல் அவன் ஒரு பக்கம் சந்தோஷாகவும் இன்னொரு பக்கம் ஆஜுனாகவும் காட்சி அளித்தான். கூடவே அவர்களின் அருகில் அனு மற்றும் நட்சத்திரா நின்று கொண்டு இருக்க, இதை பார்த்த சக்கரவர்த்தி பயங்கரமாக பயந்து பயங்கரமாக கத்த ஆரம்பித்தார். மறுபுறம் அந்த 4 மர்ம நபர்களும் அந்த ரிப்போர்ட்டை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டிருந்தார்கள். சந்தோஷ் உயிரோடு இருக்கிறான் என்றால் ஏன் இந்த ரிப்போர்ட் அந்த பிணம் சந்தோஷ் தான் என்று வந்திருக்கிறது என்று அவர்களுக்கு எதுவும் புரியவில்லை. அவர்கள் பயங்கரமாக யோசித்து கொண்டிருந்தார்கள். அந்த பாடி மாச்சுரியில் தான் இருந்தது. அப்போது டாக்டர் மாதவி அந்த பிணத்தை தான் இந்த பிணத்தை சோதித்து கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஏதோ ஒரு அசைந்தது போல் தோன்றியது. அவள் திரும்பி பார்த்தாள். அங்கே யாரும் இல்லை. அவளுக்கு அதிர்ச்சியானது. அப்போது திடீரென்று அந்த டேபிளில் இருக்கும் பேப்பர் எல்லாம் கீழே காற்றில் விழ அவள் பயந்து போய்விட்டாள். அப்போது அங்கே திடீரென்று மாதவி என்று ஒரு சத்தம் கேட்டது. அவள் திரும்பி பார்த்தால் அங்கே யாருமே இல்லை. இந்த நேரம் அவளுக்கு ரொம்ப பயம் அதிகமானது. பயத்தில் செய்வது அறியாமல் அவள் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தாள். அப்போது ஏதோ ஒன்று அவள் கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தது. அவள் மூச்சு திணறி சிறிது நேரம் ரொம்ப கஷ்டப்பட்ட மாதவி அப்படியே இறந்து கீழே வீழ்ந்தாள். இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த 4 பேரும் பயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் உடனடியாக மாச்சுரியிலிருந்து தன் உயிரை காப்பாற்ற ஓடியே விட்டார்கள். மறுபுறம், கவலைப்படாத ஜனனி, நம்ம 2 பேரும் சேர்ந்து அவனை நிறைய கொடுமைப்படுத்தலாம் சரியா என்று சஞ்சனா சிரித்து கொண்டே கூற, அக்கா சும்மா சொல்லாதீங்க, சந்தோஷ் மேலே இருக்க லவ்வில் நமக்கு விஷம் வைக்காம இருந்தா சரிதான் என்று அர்ஜுன் நக்கலாக கூறி சிரித்தான். இதை கேட்டு எல்லோரும் சிரிக்க ஆரம்பித்தார்கள். என்ன எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன காமெடி நடந்துச்சு, கொஞ்சம் எனக்கும் சொன்னீங்கன்னா நானும் சிரிப்பேல என்று வித்யா மற்றும் அவளின் குடும்பத்தினர் அங்கே வந்து நின்றார்கள். இனியா மற்றும் அவள் குடும்பமும் அங்கே வந்திருந்தார்கள். எல்லோரும் ஒன்று சேர ரொம்ப சந்தோஷமாக அவர்களின் பேச்சு ஆரம்பித்தது. பழனி மற்றும் ராமசாமி கட்டி அணைத்து கொண்டார்கள். வித்யா சந்தோஷை அண்ணா என்று கூறி சந்தோஷமாக கட்டி அணைத்து கொண்டாள். அதன் பிறகு சுஜா சத்தியவேணி கட்டி அணைத்து கொண்டார்கள். இனியாவுக்கு கோபம் வந்தது. ஆனாலும் அவள் தன் கோபத்தை அடக்கி கொண்டாள். மறுபுறம் சக்கரவர்த்தி பயந்து அங்கிருந்து ஓட ஆரம்பித்தார். சந்தோஷ் பயங்கரமாக சிரித்தான். சந்தோஷ், இனிதான் என் ஆட்டம் ஆரம்பிக்க போகுது என்று கூறி முறைத்து கொண்டே நின்றான். அப்படி அவன் மறைந்து போக சக்கரவர்த்திக்கு குலை நடுங்கியது. மாலை 6 மணி. நீ சொன்ன மாதிரியே நம்ம சக்கரவர்த்தி வீட்டுக்கு வந்துட்டோம். இனி நீ என்ன பண்ண போற என்று அர்ஜுன் கேட்டான். இங்க பாரு அர்ஜுன், நம்ம எப்படியாவது அந்த லைப்ரரிக்குள்ளே போய் ஆகணும். ஆக்சுவலி அன்னைக்கு நானும் அருணும் அந்த லைப்ரரிக்கு போய் மாட்டிக்கிட்டப்போ அருணை கீழே விட்டுட்டு எனக்கு அந்த லைப்ரரியில் ஏதாவது கிடைக்குதான்னு ஃபுல்லாக தேடி பார்த்தேன். ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல. அப்போதான் நான் ஒரு ரகசிய அறையை கண்டுபிடிச்சேன். ஆனால் அதோட சாவி என்கிட்ட இல்லை. மேபி அந்த ரகசியம் அந்த ஒரு அறையில் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. முதல்ல நம்ம எப்படியாவது நாகமணியை தேடணும். அப்படின்னா நம்ம வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும் என்று சந்தோஷ் கூறினான். இதை கேட்ட அர்ஜுன், நீ என்ன பண்ணினாலும் சரி, நான் உன் கூட எப்பவும் துணையாக இருப்பேன் என்று அர்ஜுன் கூற, நானும் தான் என்று அர்ஜுன் கூறினான். சந்தோஷ் சிரித்து கொண்டே பயங்கரமாக யோசிக்க ஆரம்பித்தான். மறுபுறம் ஜனனி ஏதோ பயங்கரமாக யோசித்து கொண்டிருந்தாள். இதை பார்த்த மலர், என்ன பொம்மி யோசிக்கிற என்று கேட்க, ஒன்றும் இல்லை மலர், இந்த சந்தோஷை எப்படி போட்டு தள்ளலான்னு யோசிக்கிறேன் என்று ஜனனி கூறினாள். இதை கேட்ட மலர் ஐயையோ என்று கத்த, பின்ன என்னடி, அவன் ஃபஸ்ட்டு என்ன எவ்வளோ லவ் பண்ணான் தெரியுமா? இப்போ என் மூஞ்சியை கூட பார்க்க மாட்டேங்கிறான். ஏன் என் மூஞ்சி அவ்வளோ கொடூரமாக வாடி இருக்கு? நான் இது வரைக்கும் அவன் முகத்தை பார்த்து லவ் பண்ணதே கிடையாது மலர். நான் அவன் மனசை பார்த்து தான் லவ் பண்ணேன். அதனால தான் இப்போ அவன் எப்படி இருந்தாலும் நான் அவனை ஏற்றுக்கணும்னு ரெடியாக இருக்கேன். ஆனால் அந்த எருமை மாடு அதை புரிஞ்சிக்கவே மாட்டுறான். நீ வேணா பாரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏதாவது விஷம் கலந்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்துருவேன், இல்லை மிளகா பொடி கலந்து சாப்பாடு கொடுப்பேன். கொஞ்சம் கூட அவன் சிரிக்க மாட்டான். எப்போ பாரு இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உருன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு ச்சே என்று வெறுப்பாக கூறினாள் ஜனனி. இதையெல்லாம் கேட்ட மலர் சிரித்தாள். ஜனனி, எனக்கு என்னமோ நீ இன்னும் மாமாவை சரியா புரிஞ்சுக்கலையோன்னு தோணுது. நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? ஒரு காலத்தில் நாங்கள் எல்லாருமே இதே வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்து வந்தோம் என்று கூறி அவள் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை கூற ஆரம்பித்தாள். மறுபுறம் சந்தோஷ் மற்றும் அர்ஜுன் பயங்கரமாக யோசித்துவிட்டு, Arjun, I have a plan, நம்ம உடனடியாக லேபுக்கு போகணும் என்று கூறினான். இதை கேட்ட அர்ஜுன், என்ன பிளான் என்று கேட்க, நான் போகிற வழியில் சொல்கிறேன், முதல்ல பைக் கீயை கொடு என்று கூற அவனிடம் பைக் கீ வாங்கிவிட்டு இரண்டு பேரும் பைக்கில் கிளம்பினர். அவர்கள் இரண்டு பேரும் அவசர அவசரமாக கிளம்பும் நேரம் யாரோ ஒருவர் பாட்டு பாடும் சத்தம் கேட்டது. அந்த அழகான குரலில் மயங்கி போய் இரண்டு பேரும் நின்றார்கள். அந்த பெண், ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் வெறுத்தேன், உன்னை நான் கொல்லாமல் கொண்டு புதைத்தேனே மன்னிப்பாயா என்று மயக்கும் குரலில் பாட்டு பாடினாள். சந்தோஷ் அந்த குரல் எங்கிருந்து வருகிறது என்று சுத்தி முத்தி பார்த்தாள்.
அப்போது அங்கே ஒரு டேபிளில் அமர்ந்து ஒரு தேவதைலோக கன்னிகை போல் ஒரு பெண் அமர்ந்து பாட்டு பாடி கொண்டிருந்தாள். அவளை பார்த்து சந்தோஷ் பயங்கரமாக அதிர்ச்சியானான். அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான். அவனுக்கு சில கசப்பான நினைவுகள் ஞாபகம் வந்தது. மறுபுறம் சக்கரவர்த்தி பயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படியே அமர்ந்திருந்த போது அவருக்கு ஏதோ ஒன்று நினைவு வந்தது. உடனடியாக அவர் அங்கிருந்து ஓடிப்போய் அந்த லைப்ரரிக்குள் இருக்கும் ரகசிய அறையை திறந்தார். அந்த அறை மின்ன ஆரம்பித்தது. அப்போது சக்கரவர்த்தி அங்கே ஏதோ ஒன்று பார்த்து பயங்கரமாக சிரிக்க ஆரம்பித்தார். மீண்டும் சந்திப்போம்.